அனைவருக்கும் வணக்கம். Welcome to all in one Nandini channel. இன்றைக்கி பிறந்திருக்கக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் நம்ம என்னவெல்லாம் செய்யணும், அதுவும் பெண்கள் குறிப்பாக என்ன செய்யணும், காலையில் நிலைவாசல் திறந்த உடன் அவங்க உச்சரிக்க வேண்டிய மிக சக்தி வாய்ந்த ஒரு தன ஆகர்ஷண வார்த்தை அப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த பதிவில். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன பண்ணணும் இந்த மார்கழி மாதத்தில், என்ன விஷயங்கள் எல்லாம் மறந்தும் செய்யக்கூடாதது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். 5 முக்கியமான விஷயங்கள் அவை என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மாதம் ரொம்ப ரொம்ப உன்னதமான மாதம், வழிபாட்டுக்கு உகந்த மாதம்னு சொல்லலாம். தேவர்களுக்கு உரிய மாதம். அதனால் இந்த மாதத்தில் நம்ம தெரியாமல் கூட இந்த தவறுகள் மூலம் நமக்கு கெடுபலன்கள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு இந்த மார்கழி மாதம் இன்றைக்கி நான் உங்களுக்கு போட்டிருக்கேங்க. அதாவது 16/12/2024 தொடங்கி ஜனவரி 13/1/2025 வரைக்கும் இருக்கக்கூடிய 14ஆம் தேதி தை 1ஆம் தேதி பிறக்குது. இந்த மார்கழி மாதத்தில் ஏன் நம்ம தவறுகள், எந்த தவறுகள் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மார்கழி மாதத்தில் நிறைய ஆன்மீக நிகழ்வுகள் நடந்திருக்குதுங்க. மகாபாரத குருசேத்திர போர் இந்த மார்கழி மாதத்தில் தான் நடைபெற்றது. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது முதலில் வெளிவந்த அந்த விஷத்தை சிவபெருமான் அருந்தி உலக மக்களை எல்லாம் காப்பாற்றியது இந்த மார்கழி மாதத்தில் தான். அது மாதிரி இந்திரன் ஒரு பெருமலையை உருவாக்கிய போது கிருஷ்ணர் கோவர்த்தன மலையை குடையாக பிடித்து அந்த மக்களை எல்லாம் காப்பாற்றியதும் நடைபெற்றது இந்த மார்கழியில் தான். அது மட்டும் இல்லாமல் பக்த மார்க்கண்டேயன் அந்த சாகாத வரம் கிடைத்தது. அதில் இந்த மாதிரி மார்கழியில் மரணத்தை வெல்லக்கூடிய மார்கழி அப்படின்னு கூட நம்ம இந்த மார்கழியே சொல்லலாம். பாவை நோன்பு அந்த பெண்கள் கடைப்பிடிப்பாங்க. யாரெல்லாம் சைவ சிவனை வழிபாடு செய்யக்கூடியவங்க திருவெம்பாவையும், விஷ்ணுவை வழிபாடு செய்யக்கூடியவங்க திருப்பாவையும் இந்த மாதத்தில் காலையில் எழுந்து குளிச்சுட்டு அதை பாடினா அவங்களுக்கு நல்ல கணவன் வருவாங்க அப்படிங்கிறது பாவை நோன்பு. இந்த மாதத்தில் அனுமன் ஜெயந்தி இந்த மாதத்தில் கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் ஓசோ படலம் நம்முடைய பூமிக்கு மிக அருகில் இருப்பதால் நல்ல காற்றை நம்ம தினந்தோறும் சுவாசிக்கலாம் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க.
பொதுவாகவே இந்த காலையில் எழுந்து நம்ம பிராணாயாமம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது. அதிலையுமே இந்த மார்கழி மாதத்தில் உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து பண்ணுறது அருகில் அமர்ந்து நீங்கள் வந்து கோவில்களில் கூட பண்ணலாம். மார்கழி மாதம் முடிவடைகிறதுக்குள்ளே ஒரு எனர்ஜெட்டிக்காக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து ஆக்டிவாக ஃபுல்லாக வந்து நீங்கள் ஆக்டிவாக இருப்பீங்க. அப்படி சக்தி வாய்ந்த மாதத்தில் நம்ம செய்யக்கூடாத முதல் தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்கழி மாதத்தில் குறிப்பாக எந்த வித சுப நிகழ்ச்சிகளும் நடத்தக்கூடாது. நிச்சயதார்த்தம், திருமணம் அந்த மாதிரி எந்த நிகழ்ச்சிகளும் நடத்தாமல் இருப்பது தான் நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து தெய்வ வழிபாடு உரிய மாதம் அப்படின்னாலும் இதில் வந்து உயிர் சக்தி அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சிருக்கும். அதனால் திருமணம் நடந்து அந்த குழந்தை உருவாவதில் சிக்கல் ஏற்படலாம். அதனால் விதை கூட இந்த மாதத்தில் விதைக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வாடகை வீட்டில் பால் காய்ச்சறது, கிரகப்பிரவேசம் இதெல்லாம் இந்த மாதத்தில் செய்யக்கூடாது. கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் வந்து என்ன கேட்பாங்க அப்படின்னா, மார்கழி மாதத்தில் எங்களை வந்து வீடு காலி பண்ண சொல்லிட்டாங்க, ஸோ இந்த மாதத்தில் நான் வேறு வழி இல்லை, வீட்டு மாற்றணும் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு நம்ம கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு தான் நம்ம இந்த மார்கழி மாதத்தில் நம்ம வந்து வீடு காலி பண்ணணும். ஸோ மார்கழி மாதம் 1 அந்த மாதிரி உங்களுக்கு நெருக்கடியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் மாறலாம். இரண்டாவது விஷயம், காலை நேரத்தில் ரொம்ப நேரம் தூங்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தவறானது. இப்போ இந்த மாதம் நீங்கள் 4 to 6 அந்த நேரத்தில் எழுந்திருச்சு நீங்கள் கோலம் போட்டு விளக்கேற்றுவது நல்லது. அப்படின்னா நீங்கள் இரவு உங்களுடைய வேலையெல்லாம் சீக்கிரம் முடிச்சுட்டு முன்னாடியே ஒரு 1 hour வந்து முன்னாடியே போய் படுப்பது அப்படிங்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி இன்னும் சில பேர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, வீட்டில் மற்றவங்க எல்லாம் பெரியவங்க தூங்குறாங்க, அந்த நேரத்தில் நாங்கள் மட்டும் விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு கேட்குறாங்க. தாராளமாக ஏற்றலாம். ஏன்னா வயதானவங்களுக்கு உடம்பு முடியாமல் பிரச்சனை இருக்கலாம். அது மாதிரி சின்ன குழந்தைங்க வந்து ஹோம் ஒர்க்கு எல்லாம் பண்ணிவிட்டு தூங்குறாங்க. விளக்கேற்றுறோம், பூஜை பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்ம எழுப்பி உட்கார வச்சு விளக்கேற்றுறதுங்கிறது நல்லது கிடையாது. உடல் ஒத்துழைத்தால் நீங்கள் காலையில் அந்த மாதிரி வந்து எல்லாரையும் உட்கார வச்சு நீங்கள் வந்து விளக்கேற்றுறது அப்படிங்கிறது எந்த விதத்துலேயுமே வந்து தவறு கிடையாது. அதனால நீங்கள் வந்து தாராளமாக இது பண்ணலாம். அதே மாதிரி வந்து பூஜை பண்ணுறோம் அப்படின்னாலும் சரி, நம்ம தாராளமாக நம்ம வந்து மற்றவங்க தூங்கினாலும் பண்ணலாம். தினந்தோறுமே வந்து தலை குளிக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாதுங்க. தலை குளிக்கணும் அப்படிங்கிற அவசியம் எப்போ அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த நாளில் மட்டும் நீங்கள் குளிச்சுக்கோங்க. மற்ற நாளில் நீங்கள் வந்து தலைக்கு தான் குளிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. மேலுக்கு குளிக்கலாம். இல்லை நீங்கள் கை கால் வந்து கழுவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் குளிச்சுக்கலாம். எனக்கு குளிக்கிறது வந்து கஷ்டம் இல்லை, உடம்பு கை கால் கழுவிட்டு ப்ரெஸ் எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் தொடப்பத்தையே வந்து தொடணும். ஏன்னா தொடப்பத்தை தொடுறதுக்கு முன்னாடி நீங்கள் வேண்டிய சில விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது நான் ஒரு பதிவில் கூட போட்டிருக்கேன், நீங்கள் அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். மூன்றாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ காலையில் எழுந்து கோலம் போடுறதுக்கு நிறைய பேருக்கு வந்து சோம்பேறித்தனம் ஆகிட்டு இரவு நேரத்திலே வந்து தண்ணியெல்லாம் தெளித்து கோலம் போட்டுறாங்க. அது ரொம்ப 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 தப்பு. நம்மளை எதுக்காக காலையில் எழுந்து கோலம் போட சொன்னாங்க அப்படிங்கிறது அந்த பலன்கள் நமக்கு ஒன்றுமே வந்து கிடைக்காது. இரவு நேரத்தில் உங்களுக்கு சுத்தமாக பிராணவாயு கிடைக்காதுங்க. நீங்கள் காலையில் எழுந்துச்சு போட்டிங்கன்னா மட்டும்தான் உடல் சம்மந்தமான அந்த பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடிய நல்ல சுவாச காற்று அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கோலம் போடுவதோடு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, காலையில் நீங்கள் போடும்போது சின்ன சின்ன பூச்சிகள் எறும்புகள் எல்லாம் சாப்பிடும். அதை காலம் காத்தாலே அன்னதானம் செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். நைட்டு 10, 10:30 மணிக்கு கோலம் போட்டிங்கன்னா எந்த பூச்சி வந்து அதை சாப்பிடாது. ஸோ நீங்கள் வந்து காலையில் சின்ன கோலம் போட்டால் கூட பரவாயில்லை. நீங்கள் காலையில் எழுந்து அந்த 4 to 6 between 4 to 6 time use பண்ணிவிட்டு அந்த நேரத்தில் கோலம் போடுறது தாங்க ரொம்ப ரொம்ப நல்லது. நான்காவது எப்படி அப்படின்னா, நம்ம புரட்டாசி மாதத்தில் விரதம் இருக்கிறோமோ, பெருமாளை நினைத்து விரதம் இருக்கிறோமோ, அதே போல் நம்ம பக்தியோட இந்த மாதத்திலும் விரதம் ஒவ்வொரு நாளுமே விரதம் இருக்கணுங்க. அந்த நாட்கள் தான். அதனால் நம்ம இந்த மாதத்தில் புலால், அதாவது அசைவ உணவுகளை சாப்பிடாம தவிர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அது எத்தனை பேருக்கு முடியுமோ அதை நீங்கள் செய்யலாம். நிச்சயமாக உங்களுக்கு வேண்டுதல்கள் வந்து முழுமையாக வந்து பலன் தரும். சில பேருக்கு வந்து ஹெல்த்து ரிலேட்டடாக வந்து இஷ்யூஸ் இருக்கும். மெடிக்கலி வந்து அவங்க ரொம்ப வீக்காக இருக்காங்க, இல்லை வந்து குழந்தைங்க பிறந்திருக்கு, அவங்க எல்லாம் சாப்பிட்டு தான் ஆகணும். அவங்க எல்லாம் தினமும் சாப்பிடலாம். மற்றவங்க வந்து சாப்பிடாம தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லதுங்க. ஐந்தாவது மிக முக்கியமான விஷயம், இதையும் வந்து நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து கேட்டிருக்கீங்க. மொட்டை அடிப்பது, காது குத்துவது, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம இந்த மார்கழி மாதத்தில் செய்யக்கூடாது. அது மாதிரி நிலம் பதிவு செய்கிறது, ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கும் இல்லைங்களா, அதையும் வந்து நம்ம இந்த மாதிரி புதிய வாகனங்கள் வாங்குறது அதையும் நம்ம தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. திருமணங்கள் எல்லாம் வந்து இப்போ ஜாதகம் பார்க்குறாங்க, இந்த மாதிரியான அந்த முன்னேற்பாடுகள் வந்து நம்ம செய்யலாம். பேச்சுவார்த்தை நடத்துகிறத அதை வந்து செய்யலாம். இப்போ ஒரு புது இடம் வாங்க போகிறீங்கன்னா அவங்க போய் பார்த்தா ஒரு 2-3 சிட்டிங் வந்து போயிடலாம். அந்த மாதிரியான விஷயங்களை செய்யலாம். மெயினான அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாதுங்க. நிச்சயதார்த்தம், ஒப்பு தாம்பூலம் அதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் நம்ம செய்யாமல் இருக்கிறது நமக்கு நல்லது. இந்த மாதம் பிறந்ததில் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது மாதிரி அடுத்த மாதம் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய மாதம். அந்த மாதத்தில் நீங்கள் எல்லா நல்ல விஷயங்களும் பண்ணலாம், தவறு எதுவும் கிடையாதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு உண்மையிலேயே பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க, சேனலை சப்ஸ்கிரைப்.